திருமணம் முடித்து இதுவரைக்கும் பிள்ளைகள் இல்லாமல் கவலைப்படுகிற தம்பதியர்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். அவர்களுடைய கற்பத்தின் கனிகள் ஆசீர்வதிக்கப்படும்படியாகவும் பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும்படியாகவும் நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். யாரெல்லாம் இன்றைக்கு பிள்ளைகள் இல்லாமல் வேதனையோடு இருக்கிறீர்களோ விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த கற்பத்தின் கனி உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்கான பிள்ளை பாக்கியத்தை ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். அப்ப நாங்க இப்போது கண்களை மூடி உங்களுக்காக ஜெபிப்போம். அப்பா பிதாவே என்று சொல்லி அழைக்கக்கூடிய புத்திர சுபிகாரத்தை தந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இன்றைக்கு எத்தனையோ ஜனங்கள் திருமணமாகியும் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் ஆண்டவரே வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கிறதே ஆண்டவரே, நீங்க பார்க்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவராலே கிடைக்கும் பலன் என்கிற இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, யாரெல்லாம் அப்பா இன்றைக்கு அந்த பிள்ளை பாக்கியம் இல்லாமல் அந்த கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறதோ ஏசப்பா, நீர் இப்போதே ஆண்டவரே அவர்களுடைய கற்பத்தின் கனியை என் தேவன் தொடும்படியாக நான் செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அன்றைக்கு அந்த சாராளுடைய ஆண்டவரே அந்த முதிர் வயதாய் இருந்தால் அவருடைய கற்பம் செத்ததாய் இருந்தது. அவள் இனிமேல் அவளுக்கு அந்த கற்பம் அந்த பிள்ளை பிறக்காத நிலையில் இருந்த போதிலும் அந்த சாராளுடைய அந்த கற்பத்தின் கனியை தொட்டு அதை ஆசீர்வதித்து ஆண்டவரே அவளுக்கு அந்த ஈசாக்கை ஆண்டவரே நீர் கொடுத்தீரப்பா. ஈசாக்கின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் இன்றைக்கும் யாரெல்லாம் இந்த கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறார்களோ அவருடைய கற்பத்தின் கனியை என் தேவன் தொடும்படியாக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இன்றைக்கு ஆண்டவரே நீர் செய்ய போகிற பெரிய காரியத்துக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருத்தருடைய பிள்ளைகள் இல்லாமல் தவிக்கிற ஒவ்வொருத்தருடைய அந்த கற்பங்கள் ஆண்டவரே, அந்த கற்ப பைகள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, உம்முடைய இரத்தம் ஒவ்வொருவருடைய அந்த கற்ப பைகளையும் கழுவட்டும், சுத்தி கரிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த கற்ப குழாய்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, உம்முடைய ஆணி அடிக்கப்பட்ட கரங்கள் அப்பா ஒவ்வொருத்தருடைய அந்த கற்ப பைகளையும் தொடட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே, நீர் சர்வ வல்லவர் ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை சப்பா. அன்றைக்கு அந்த சாராளுக்கு என் தேவன் கற்பத்தை கொடுத்தது போல இன்றைக்கு அநேக சாராள்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இல்லாமல் கவலைப்படுகிறார்கள். ஒவ்வொரு சாராளையும் என் தேவன் தொடுங்க. ஒவ்வொருத்தருடைய ஆண்டவரே அந்த கற்பத்தின் அந்த கனிகளும் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆவியானவரே, இந்த ஜெபத்தை யாரெல்லாம் விசுவாசத்தோடு கண்ணீரோடும் வேதனையோடும் கேட்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருத்தருடைய கற்பத்தின் கனிகளையும் என் தேவன் தொட்டு ஆசீர்வதித்து அவர்களுக்கான அந்த பிள்ளை பாக்கியத்தை என் தேவன் கட்டளையிடும்படியாக நான் செபிக்கிறேன். சர்வ வல்லமையுள்ள என் பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவர் இந்த ஜெபத்தை கர்த்தர் ஏறெடுத்து இந்த ஜெபத்துக்கு ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுத்து ஆண்டவரே பிள்ளை பாக்கியம் இல்லாத ஒவ்வொருத்தருடைய கற்பத்தின் கனிகளையும் திறந்து அவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கும்படியாக உம்முடைய வல்லமை உள்ள கரத்திலே இந்த ஜெப விண்ணப்பத்தை ஒப்பு கொடுத்து நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நிச்சயமாக அன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், ஆபிரகாம் சாராளுக்கு பிள்ளைகளே இல்லை. ஆனாலும் ஆண்டவர் அவங்களுக்கு வாக்கு கொடுத்திருந்தார், உங்களுடைய சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், பெருக பண்ணுவேன், உன்னுடைய சந்ததி கடற்கரை மணலைப் போலவும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் தூள்களைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். நிச்சயமாகவே அதே போல அவருடைய சந்ததி இன்றைக்கு பெருகினது. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே கற்பம் இல்லாமல் பிள்ளைகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தம்பதிகளும் இன்றைக்கு கர்த்தரால் நீங்கள் தொடப்படுவீர்கள். உங்களுடைய கற்பம் கர்த்தரால் தொடப்படும். நிச்சயமாக அந்த கற்பத்தின் கனியை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறபடினால் நிச்சயமாகவே உங்களுடைய அந்த வேண்டுதல்கள், நீங்கள் உங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையுமே ஆண்டவர் சந்திக்க வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு முடிவு இருக்கிறது. உங்களுடைய கற்பத்தின் கனிகள் திறக்கப்படும். ஆசீர்வாதமாய் இருக்க போகிறீர்கள். பிள்ளை பாக்கியத்தோடு நீங்கள் இருக்க போகிறீர்கள். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். கர்த்தரையே நம்புங்கள். அவரால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய கற்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.